ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்கன்னா, தீபாவளிக்கு நாங்கள் எடுத்த ட்ரெஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸாக பார்த்தீங்கன்னா என் பொண்ணு எடுத்தது. ஸோ இதில் வந்து க்ராப் டாப் எடுத்திருக்கா. ஸோ ரெண்டு எடுத்திருக்கா. ஸோ இது கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பிளாக் கலர் எடுத்தது தான் கொஞ்சம் க்ராப் டாப் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு பார்த்தீங்கன்னா பேகி பேண்ட் சொல்லுவோம்ல, அந்த பேண்ட்டு தான் எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் ஸோ இதுதான் இவ எடுத்தது. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையன் எடுத்தது பார்க்கலாம். ஸோ அவனும் பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் எடுத்திருக்கான், நார்மல் பேண்ட்டு தான். ஸோ இவனும் வந்து சிம்பிளாகவே டிஷர்ட் மாடலில் ரெண்டு டிஷர்ட் எடுத்துட்டான். ஸோ எல்லாருமே சிம்பிளாக தான் எடுத்திருக்கோம். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த ட்ரெஸ் தான் இவன் எடுத்தது. ஸோ நானும் வந்து ஒரு மூணு டாப் எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் நான் எடுத்த டாப்பு. ஸோ அதுக்கப்புறம் இது வளையல். ஸோ மெயினானது பார்த்தீங்கன்னா பட்டாசு தான். ஸோ இது சின்ன குட்டி பாக்ஸாக ஒன்று எடுத்தோம். ஸோ இதில் என்னென்ன வெடி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து சின்ன சின்ன வெடிங்களாக இருக்குது, குட்டி குட்டியாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்குது. ஸோ ரெண்டாவது ஒரு புல்லட் வெடி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து சுறுசுறு கம்பி. அதுக்கப்புறம் இது வந்து புஸ்வானம். இது புதுசாக வந்திருக்க கிட்கேட்டு வெடி, அது எப்படி இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் இது வந்து புல்லட்டு. ஸோ இது லக்ஷ்மி வெடி, குருவி வெடி இருக்குது. இது எல்லாமே மத்தாப்பு. ஒரு சின்னதாக பாம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக பட்டாசு இதுங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியாச்சு ஒரு பாக்ஸு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் இந்த பட்டாசுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ எல்லாமே வெடித்து பாதி வந்து வெடிச்சிட்டாங்க. ஸோ நான் இது வாங்கிட்டு மறுநாள் தான் வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். நல்லாவே இருந்துச்சு எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பண்டில் நாங்கள் பிடிச்சிருந்தேன். ஸோ அதில் வந்த பட்டாசு பாக்ஸ் தான் இது. ஸோ இதுலேயும் வந்து நிறைய வெடிங்கெல்லாம் இருக்குது. ஸோ என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஸோ இது வந்து ஃபைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
கருடன் வெடி இது. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசாக இருக்குது பட்டாசு. என்ன மாதிரி சவுண்டில் இருக்கும்னு தெரியல. ஸோ நாளைக்கு வெடித்தா தான், வெடிக்கும் போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இது வந்து அவதார் வெடின்னு வந்திருக்கு, நியூ ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது லக்ஷ்மி வெடி. லக்ஷ்மி வெடியே நாலு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு டிஜிட்டல் பாம்பு. இதுவும் ரொம்ப பெருசு, செம்ம சவுண்டாக இருக்கும் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது லக்ஷ்மி வெடி ஒரு பண்டல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய குருவி வெடிங்கள்லாம் இருந்துச்சு. எல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பாதி பாதியாக பிரிச்சுட்டாங்க பசங்க. நான் ரெண்டு பண்டு போட்டிருந்தேன், அதில் ஒரு ஒன்று தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இது புஸ்வானம். அதுக்கப்புறம் இது வந்து லாலிபாப்புன்னு சொல்லிட்டு இது நியூ ஒன்றா வந்தது இந்த வருஷம். அது ஒன்றே ஒன்று உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டான்சிங் பீகாக்கு. இது வந்து நைட்டில் வெடிக்கிற வெடி தான். பீஸ் அப்படின்னு போட்டிருக்கு. இது எப்படி இருக்கும்னு தெரியல, நைட்டு வெடித்தா தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது ஷவன்ஸ் ஷார்ட்ஸு. அதுக்கப்புறம் இதுவும் நைட்டில் வெடிக்கிறது தான். இதுலேயும் லக்ஷ்மி வெடியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்காங்க தனியாக. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இது வந்து சரம், மூணு சரம் இருக்குது. இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே சுறுசுறு கம்பி தான் நிறைய இருக்குது. இது வந்து அந்த பாம்பு பட்டாசு சொல்லுவோம்ல அது. இது வந்து புல்லட் பாம்பு. இதுவும் வந்து லிட்டில் ஹார்ட்ஸ்ன்னு போட்டு அந்த பூ பூவாக வெடிக்கும் இல்லையா அது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சுறுசுறு கம்பி தான். கலர் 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 வைஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெட்டு அந்த மாதிரிலாம் போட்டிருக்கு. அதுவும் நிறைய தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சங்கு சக்கரம். இது ஒரு ஹண்ட்ரட் வாலா. அதுக்கப்புறம் இது வந்து என்னன்னு தெரியல. ஆ இது புஸ்வானமாக அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், சின்னதாக. ஸோ இது வந்து ஸ்கை ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரில. இது எல்லா வெடியுமே வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு வெடிக்கும் போது சும்மா ஷார்ட்ஸில் எடுத்து நான் உங்களுக்கு நான் போடுறேன், அதிலே தெரியும். இதுவும் புதுசாக தான் இருக்குது வெடி. ஒரு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டாசுலாம் இப்போ வந்து புதுசு இது இருக்கிறதுலாம் வந்து நிறைய வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வெடித்தா தான் நம்மளுக்கு தெரியும். இது ரெட்டுன்னு போட்டு பெரிய சுறுசுறு கம்பி. ஸோ இது பிஜிலி வெடி சொல்லுவோம் இல்லையா அது.
ஸோ அவ்வளோதான் நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த பண்டில் இருந்தது பார்த்திங்கன்னா இவ்வளோ. ஸோ நான் ரெண்டு பண்டு போட்டிருக்கேன். இந்த வருஷம் தீபாவளி பார்த்திங்கன்னா நல்லாவே போகும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேஷன் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.